காணவில்லை, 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 காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை, காணவில்லை, காணவில்லை, காணவில்லை, காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை.
புதுசா போட்ட தார் ரோடை காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை, காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை. புதுசா போட்ட தார் ரோடை காணவில்லை,
காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை.
காணவில்லை,
புதுசா போட்ட தார் ரோடை காணவில்லை, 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 காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை,
புதுசா போட்ட தார் சாலை காணவில்லை,
காணவில்லை,
புதுசா போட்ட தார் சோலை காணவில்லை,
காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தாலுகா நடுக்குறிச்சி கிராமம் தெற்கிராமசாமி பேசுகிறேன். எங்கள் ஊர் சாலை வசதி சரியாக போடப்படவில்லை. இதுக்காக பல முறை நாங்கள் எல்லாரிடமும் மனு கொடுத்தோம், எந்த பயனும் இல்லை. அதனால் நான் தகவல் உரிமை சட்டத்திலிருந்து மனு கொடுத்தேன். அதில் இந்த ரோடு போடப்பட்டு உள்ளது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். இதுக்கு பதினெட்டு லட்சத்தி அறுபத்தேழாயிரம் ரூபாய் சாங்ஷன் செய்யப்பட்டுள்ளது என்று சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் அது ரோடு போடப்படவில்லை. அதனால் ஊர் சார்பாக ஒரு நோட்டீஸ் அடிக்கப்பட்டுள்ளது. அந்த நோட்டீஸை ஊர் ஃபுல்லாக ஒட்டப்பட்டு அதில் பதினெட்டு லட்சத்தி அறுபத்தேழாயிரம் ஒரு பவுன் தங்க பவுனும் மோதிரமும் வழங்கப்படுவதாக கண் ரோட்டை கண்டுபிடித்தவர்களுக்கு வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை மாவட்ட தலைவர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தார் சாலை அமைத்து தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். என் பேர் தனபால்.